பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. என்ற வார்த்தை. ஆண்டவரே, நான் குற்றமற்றவன் என்பதை அறிவியும், ஏனெனில் என் நடத்தை நேர்மையானது. நான் ஆண்டவரை நம்பினேன், நான் தடுமாறவில்லை. Declare me innocent, O Lord, because I do what is right and trust you completely. திருப்பாடல்கள் அதிகாரம் இருபத்தாறு வசனம் ஒன்று. ஒருவர் கடவுள் இயேசு கிறிஸ்துவை நம்பி விசுவசித்து நேர்மையாக வாழுகின்ற போது அவரை குற்றவாளி என்று பொய்யாக தீர்ப்பளித்து தண்டித்தால் அதற்கு கடவுள் இயேசு கிறிஸ்து தான் பொறுப்பு. கடவுள் இயேசு கிறிஸ்து அவரை நம்பி நேர்மையாக வாழ்ந்தவரை குற்றவாளி இல்லை என்று அறிவிப்பார். இந்த அறிவிப்பை நம் கடவுள் இயேசு கிறிஸ்து கடமையாக கருதுகின்றார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். நீர் ஒருவர் மட்டும் இயேசுவே என்னை விட்டு நீங்காதிருப்பது ஏனோ, தெய்வீக அன்பால் தானோ, தெய்வீக அன்பால் தானோ. நீர் ஒருவர் மட்டும் இயேசுவே என்னை விட்டு நீங்காதிருப்பது ஏனோ, தெய்வீக அன்பால் தானோ, தெய்வீக அன்பால் தானோ. என்னை பாடி மகிழ்வித்த புள்ளினங்கள் தங்கள் கூடுகள் தேடி பறந்த பின்னும், என்னை பாடி மகிழ்வித்த புள்ளினங்கள் தங்கள் கூடுகள் தேடி பறந்த பின்னும், நான் வாழ்ந்த காலத்து நண்பரெல்லாம் நான் தாழ்ந்த காலத்தில் பிரிந்த பின்னும், நீர் ஒருவர் மட்டும் இயேசுவே என்னை விட்டு நீங்காதிருப்பது ஏனோ, தெய்வீக அன்பால் தானோ, தெய்வீக அன்பால் தானோ.